அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்தோட நீதிமான் சனீஸ்வர பகவானுக்கும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கணவன் மனைவி மற்றும் காதல் வசி. சரியா? தவறான விஷயத்துக்கோ தவறான நோக்கத்துக்கோ இதுல வருகிற தகவல் மற்றும் செயல்பாடுகளை நீங்க பயன்படுத்தும் பட்சத்துல பல பாவங்களையும் சாபங்களையும் நீங்க சந்திக்க நேரிடும். சரிங்களா? ஒளிமறைவு இல்லாம சொல்றதுனால நல்ல காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, நல்லோர்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க, நல்லோர்களுக்கு மட்டும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை கால நேரம், ஞாயிற்றுக்கிழமை கால நேரம் மண்ணால செய்யப்பட்ட ரெண்டு மண்கலயம். எப்படி? மண்ணால செய்யப்பட்ட ரெண்டு மண்கலயம் வாங்கியங்க. அந்த மண்ணால செய்யப்பட்டதுல நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சம் அடங்கியிருக்கு. மண்ணு, தண்ணி, வெயில்ல உணர்த்துனது, நெருப்புல சுட்டது, இப்படி அஞ்சு விஷயமும் கலந்துதான் அந்த மண்பாண்டத்தை செய்வாங்க. ரெண்டு மண்பானை வாங்கியங்க, சின்ன கலையம் மாதிரி. ஒரு மண்பானையில நாட்டு சக்கரை, வெள்ளை கலர்ல இருக்கிற சீனி, தேனு, இனிப்பு பொருள் மேற்கொண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பானையிலே சம அளவு சேர்த்துக்கிட்டு இந்த பானையில சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, வெத்தலையில பயன்படுத்தக்கூடிய சுண்ணாம்பை தண்ணி விட்டு கரைசி பெயிண்ட் மாதிரி ரெடி பண்ணி பெண்ணோட பேரு, பெண்ணோட அம்மா பேரு மேல் பகுதியில எழுதிருங்க. இந்த பக்கத்துல இருக்கிற மண் கலையத்துல ஆணோட பேரு, ஆணோட அம்மா பேரு. இந்த மண் கலையத்துக்குள்ள சம்பந்தப்பட்டவங்களுடைய காலடி மண்ணு, நெகம், போட்டோ, துணி, இதுல ஏதேனும் ஒரு பொருளை உள்ள போடலாம். அதே மாதிரி இதுலயும் போடலாம். போட்டுட்டு பெண்ணோட பேர் எழுதின பானையை கீழே வச்சுக்கோங்க, ஆணோட பேர் எழுதின பானையை மேலே வச்சுக்கோங்க. ஒரு அட்டை மாதிரி கொடுத்து மூடிக்கிட்டு இது மேலே கவுத்துருங்க. சொல்றவங்களுக்கு புரியுதா? இந்த பானை வந்து மேலே இருக்கணும், பெண்ணோட பானை வந்து கீழே இருக்கணும். அப்ப வந்து மேலே இருக்கிற ஆணோட பானையிலிருந்து அதுல உள்ள போட்டிருக்கிற தேனு, சீனி, நாட்டு சர்க்கரை, மற்றது உங்களுக்கு தேவைன்னா இனிப்பு கூட கலந்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த பானைக்கு இறங்கும். சொல்ற புரியுதா? ஒரு ஆழமான குழி நோண்டி, ஞாயிற்றுக்கிழமை தான் இதை செய்யணும். ஒரு ஆழமான குழி நோண்டி இந்த பானையை பிதைச்சிட்டு மேலே நல்லா மண்ணை போட்டு மூடி அது மேலே ஒரு வாழலை வச்சு நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை ஒம்பது முட்டை எடுத்துக்கங்க. இந்த ஒம்பது முட்டையிலையும் ஆணோட பேரு பெண்ணோட பேரு, ஆணோட பேரு பெண்ணோட பேரு எழுதி அந்த பானை புதைச்சதுக்கு மேலே இந்த ஒம்பது முட்டையும் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு தேங்காய் உடைச்சி வைக்கலாம், ரெண்டு மூணு வாழைப்பழம், ஊதுபத்தி, மல்லிப்பூ இதை போடுங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏழு நாள். ஏழாவது நாள் இந்த ஒம்பது முட்டை உள்ளே இருக்கிற அந்த பானை இதை எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் சுடுகாட்டில் போட்டுட்டு கடல்ல குளிக்கிறது உத்தமம். பெண் செஞ்சாலும் சரி ஆண் செஞ்சாலும் சரி கடல்ல குளிக்கிறது உத்தமம். வருகிற இருபத்தி நாலாம் தேதி ஆடி அமாவாசை, சரியா? இந்த ஆடி அமாவாசையில கடல்ல போய் குளிச்சுட்டு இந்த மாதிரி விஷயத்த பண்ண ஆரம்பிக்கலாம். திரும்ப போய் கடல்ல குளிக்கலாம். இந்த இருபத்தி நாலாம் தேதி வர்ற அமாவாசையை பயன்படுத்துங்க, சரியா? இதுல ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரில் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.